Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வாழைக்காயில் கோலா உருண்டை பண்ணி அதை குழம்புல போட போகிறோம். குழம்பு ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் ஒரு traditionalrecipe தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். வாழைக்காயை தோலோடு நறுக்கி குக்கரில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்துட்டோம். அதை நம்ம குத்தி பார்க்குறோம், நல்லா வெந்திருக்கு. இதை ஆற வச்சுட்டு ஆறுறதுக்காக என்ன பண்ணுறோம், ஸ்பூனை வச்சு ரெண்டாக மூணாக அதை பிரித்து விட்டுறோம். தோலை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துட்டு பிரித்து விட போகிறோம். நல்லா ஆறுறதுக்காக, சீக்கிரமாக ஆறுறதுக்காக. தானாக ஆறுற வரைக்கும் நமக்கு டைம் இருந்தால் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி ஸ்பூனால் மூணாக நாலாக பிரித்து விட்டுட்டு ஆற வச்சுட்டு கைனால் மசிச்சுக்கணும். அந்த காலத்துலெல்லாம் மேஷர் கிடையாது. ஒன்று புட்டுத்தட்டுன்னு சொல்லுவாங்க. சீவுற தட்டு இருக்கும்ல, கேரட்லாம் சீவுமே, அதில் வச்சு சீவி எடுப்பாங்க. அதை விட கையில் மசிச்சு எடுக்கிறது தான் அந்த காலத்து வழக்கம். இப்போ நல்லா மசிச்சிட்டோம். அதில் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க வாசனை பிடிச்சா, அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. கடலை மாவு வேண்டான்னு நினைக்கிறவங்க அரிசி மாவோ கோதுமை மாவோ கூட நீங்கள் சேர்த்துக்கரலாம். கொஞ்சம் ஜீரக பொடியும் வாசனைக்கு சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதில் கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு வேண்டாம் வாயு கொள்ளும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏற்கனவே வாழைக்காய் வேறு வாயு பண்ணோன்னு நினைக்கிறவங்க அரிசி மாவோ கோதுமை மாவோ சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கரலாம். இதில் இந்த மாதிரி உருட்டை வர்ற அளவுக்கு மாவு சேர்த்துக்கணும். அதுதான் இதற்குண்டான பக்குவம். இப்போ இதே மாதிரி எல்லா வாழைக்காய் மாவையும் உருண்டை தேவையான ஒரு சைஸில் நம்ம பிடிச்சு வச்சிட்டோம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம். நான் வந்து ரைஸ் பிரான் ஆயில் வச்சுருக்கேன். நீங்கள் எப்போவுமே பொரிக்கிறதுக்கு வத்தல் வறுக்கெல்லாம் என்ன எண்ணெய் வச்சுக்குவீங்களோ, குழம்புக்கு என்ன வைப்பீங்களோ அதை வச்சுக்கோங்க. எண்ணெய் கொள்கிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் இந்த உருண்டைகளை போட்டு நல்லா சலசலப்பு அடங்கி உள்ளேயும் வேகணும். அந்த அளவுக்கு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது குறையும். இந்த சலசலப்பு, இந்த நுரைச்சி வர்றதெல்லாம் குறையும். அப்போ அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமேலு இதை கருக விட்டுறக்கூடாது, கோல்டன் கலரில் எடுத்துடணும்.
இப்போ நம்ம வெந்த வாழைக்காய் பாலெல்லாம் எடுத்துட்டோம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற பால் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். நான் எடுத்த வாழைக்காய்க்கு எனக்கு 11லேருந்து 12, அது ஒன்று குட்டியாக இருந்தது, உருண்டைகள் கிடச்சிது. உங்கள் குடும்பத்துக்கு தகுந்தாப்பில் எத்தனை வாழைக்காய் வேணுமோ அத்தனை வாழைக்காயை இதே மாதிரி இந்த முறையில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கோலா ரெடி ஆயிருச்சு. இதை இப்படியே ஈவினிங் ஸ்நாக்காக கூட நீங்கள் சாப்பிடலாம். ரசஞ்சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வறுத்தோம் இல்லையா, டீப் ஃப்ரை பண்ணோம்ல, அந்த எண்ணெயிலேயே 2 குழிக்கரண்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். முதல்ல கொஞ்சம் ஜீரகம், வேணுங்கிறவங்க இதோட பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. அதுக்கப்புறமேலு ஒரு 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அதுவும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் தாளிச்சாச்சு. இது போக 3 தக்காளியை நான் சும்மா நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயத்தை பொடியாக நறுக்காமல் மிக்சியிலேயே நீங்கள் அடித்து கூட வச்சுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது அந்த அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு சீக்கிரம் கெட்டு போகாது, அதோட டேஸ்ட்டும் கூட்டி தெரியும். அதோட இஞ்சி பூண்டை கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டு வீட்டில் இல்லைன்னு சொன்னால் அந்த நேரம் வெங்காயத்தோடையே சேர்த்து இஞ்சியும் பூண்டையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தேன்ல பியூரி, அதையும் சேர்த்துட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. நல்லா எண்ணெய் கக்கி வரணும் திருப்பி, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க, நிறம் மாறி வரும். இந்த நேரத்தில் தனி மிளகாய் பொடி, தனியா பொடி இதெல்லாம் சேர்க்கலாம். நான் வீட்டில் இருக்க சாம்பார் பொடியே சேர்த்துட்டேன். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக போடுவாங்க. நான் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இதோட இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம வாழைக்காயில் உப்பு போட்டு மாவோடு சேர்த்து பிசைஞ்சோம், அதனால் அதுக்கு தேவையில்லை, இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்சியை கழுவி தண்ணியை ஊற்றிட்டோம். ஊற்றி நல்லா கொதித்து வரட்டும். இது இவ்வளவு கெட்டியாக இருக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே தண்ணி ஊற்றலாம். நான் மொத்தத்தில் இதுக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றினேன். ஏன்னா 11 12 கோலா உருண்டைகளையும் இதில் போடணும் இல்லையா, அது மிதக்கிற அளவுக்கு நமக்கு குழம்பு வேணும்ல, அதனால போட்டிருக்கேன். கடைசியில் இதோட வாசனைக்காக கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலாவும் தனியா பவுடரும் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடரும் போட்டுக்கோங்க. கலர் வேணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் போடுங்க. சாம்பார் பொடி போட்டாலும் அது காரம் ஒன்றும் ஜாஸ்தியாக கொடுக்காது, கலர் கொடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கரலாம். இப்போ நல்லா எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன், குழம்போ சாம்பாரோ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. பெருங்காயம் பவுடரை நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் வாசனைக்கு. வாயு பண்டங்கிறதுனால, வாழைக்காய் கடலை மாவெல்லாம் இருக்கிறதுனால கரம் மசாலாவை இப்போ நான் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறது லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்தோம்ல கோலா உருண்டை வாழைக்காயை வச்சு பண்ணினது, அதை எடுத்து இந்த குழம்போட சேர்த்துட்டோம். சேர்த்து கொஞ்ச நேரம் அந்த குழம்பு அந்த வாழைக்காய் கோலா உள்ள இறங்கட்டும், உப்பு காரம்லாம் இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா இப்போ லோ ஃப்ளேமில் வச்சே அந்த இதை கொதிக்க விடுங்க. கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலையும் பச்சையாக தூவி இறக்கிட்டிங்கன்னா சுவையான ஆத்தென்டிக்கான ஒரு குழம்பு ரெடி. இதோடையே நம்ம வந்து தேங்காயை அரைச்சி தேங்காய் பாலோ இல்லைன்னா தேங்காய் பேஸ்ட்டோ விட்டிங்கன்னா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அது ஒரு வித்தியாசமான ருசியில் இருக்கும். நீங்கள் அதையும் செய்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு குழம்பு, ஆத்தென்டிக்கான குழம்பு பார்த்துருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.